பச்சாங்க வணக்கம் மணி ஆச்சு பாத்துக்க நினைச்ச மணி பக்கத்துல ஒரு வாட்ச் பேப்பர்ல என்ன விசேஷம் படிச்சுக்க ஒரு டீ ஏங்க கொடுப்பாங்க வெள்ளியும் போட்டிருக்காரு பேப்பர் கூட படிக்க தெரியாது அவரை பத்தியே உங்களுக்கு தெரியாது வாட்சு கட்டியிருப்பாரு மணி பார்க்கவே தெரியாது பேப்பர் வச்சிருப்பாரு படிக்கவே தெரியாது ஒண்ணுக்கு ரெண்டு பேனா வச்சிருப்பாரு எழுதவே தெரியாது இவ்வளவு வச்சிருக்க ஓட்ட தெரியுமா பொண்டாட்டி ஐயோ அதுவா ஒண்ணுக்கு ரெண்டு வச்சிருக்காருங்க ஆனா புரியுது புரியுது இப்படி ஒண்ணுமே தெரியாம இருக்காரு என்னங்க தொழில் அரசியல்வாதி தான் அப்ப இவரை புடிச்சா எல்லாம் முடிச்சிடலாம் நீங்க எந்த அளவுக்கு பிடிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு பிடிக்கலாம் பிடிக்க வேண்டிய இடத்துல எதுக்கு பிடிக்கிற என் பேரு வேணுங்க என் பேரு பழகச்சி பச்சை ஊர்ல பச்சை கூப்பிடுவாங்க அதுதான் விரும்புவேன் உங்களை பிடிச்சா எல்லா வேலையும் சொன்னாங்க நடக்கும் கவலையே படாத எனக்கு வேலை இல்லையே தவிர மத்தவங்களுக்கு நான் வேலை வாங்கி கொடுத்துருக்கேன் நிலம் இல்லாதவங்களுக்கு பட்டா வாங்கி கொடுத்துருக்கேன் பட்டா வாங்கினவங்களுக்கு வீட்டை கட்டி கொடுத்துருக்கேன் வீட்டை கட்டினவங்களுக்கு வீட்டை வித்து கொடுத்துருக்கேன் உனக்கு எதை ஒரு அந்த நான் அது ஒரு ஹோட்டலா கட்டினாதான் ஒருத்தர் பொண்ண கட்டி கொடுப்பேன்னு சொல்றாங்க ஓ ஹோட்டல் கட்டணுமா எந்த இடத்துல கூட்டு ரோட்ல கட்டினா நல்லா இருக்குங்களா கலெக்டர் தெரியலீங்களே எனக்கும் தெரியல சரி நான் விசாரிச்சுக்கிறேன் அடுத்த தடவை வரும்போது போது வெறுங்கையா பிடிக்காத விஷயத்தோட பிடி அத பிடிக்குதாங்க நான் இப்ப போயிட்டே இருக்கேன் அந்த நேரத்துல வில கேத்திச்சு புண்ணியவதி டேய் மல்ல எல்லாருக்கும் டபுள் ஸ்ட்ராங்கா டீ போடு அப்படியே எனக்கு ஒரு நாலு மசால் வடை ஒரு கப் சைனா டீ வை கூட ஒரு பில்ல போட்டு கொடுத்துரு சொல்ல மாட்டேங்களே இந்த இடத்துல நான் அந்த கடை வைக்கிறதுக்கு அண்ணன் தாங்க எல்லா ஏற்பாடும் பண்ணாரு இவர் பேர் பழகச்சி பச்சை வைப்பேன் சுருக்கமா என்ன பச்சைன்னு கூப்பிடுவாங்க வணக்கம் வணக்கம் இவரு

அப்ப ஒருக்கு நான் வரேன் வச்சு கட்டா இருநூறு கத்தாத நீங்களே துண்ணு கடையில் துண்டதுக்காகத்தான் கடை வச்சத நான் அதுக்காக வைக்கல வேற ஒண்ணு வச்சேன் சார் போஸ் அப்படி ஒன்னு அதையும் தொலைச்சிட மாட்டேன்னு சொல்லு ராத்திரி பூரா உக்காந்து கண்ணு மூச்சு இந்த கடையை பார்த்து நின்றுக்குறேன் சும்மா கொடுத்துறானுங்களா என்னங்க உங்க கடை விஷயமே கவர்மெண்ட் லெட்டர் இருந்துருப்பா ஏனா கடையை பத்தி கவர்மெண்ட்ல இருந்து கேட்டுக்கிறாங்களாமே என்ன சொல்லலாம் நம்ம பல கட்சி பச்சை பெங்கிட்ட பணம் குடுத்திய அதுக்கு ரசீதி வந்திருக்குண்டா எதுக்கும் அவர்கிட்ட எடுத்து போய் காமிச்சுட்டு இல்லன்னா அவர் அது தெரியாம கவர்மெண்ட்ல போய் சண்டை போட்டுக்கு போறாரு நல்ல மனுஷன் ஏண்டா இவ்வளவு கேப்பிருக்கே கொஞ்சம் மஞ்சளும் புழு பட்டா போட்டுருக்கான் இதுக்கு மேல கொடி போடுறதுக்கு உங்கள் இடம் இல்லையே அப்புறம் உங்களை எந்த கட்சியில் சேர்த்துக்கிறதுக்கு இடம் இருக்க போகுது கட்சியில் சேர்க்குறதில்லடா நாமளா போய் சேர்ந்துக்கிடுறது அண்ணா வணக்கண்ணா டட வாப்பா கவர்மெண்ட்லேருந்து காயம் வந்திருக்கு ஆ அடா இதுவா இது எப்போ வந்திருக்கணுமே கவர்மெண்ட் இடத்துல கடை போட்டிருக்கீல்ல அது வரி போட்டிருக்கான் எவ்வளவு கட்டணும் எவ்வளவு கட்டணுங்கிறது முக்கியம் இல்ல எவ்வளவு தான் முக்கியம் இரநூறுவா ஆ நீ போய்ட்டு வா நான் கரெக்டரை பார்த்து பேசிக்கிறேன் பாருங்க

கலர் கலரா வர்றாங்கள நீங்க என் பையன் வேணுதானுங்களா வேணுதான் பணக்காரன் ஆயிட்டேன் பணக்காரன் ஆயிட்ட உனக்கு மட்டும் காரு கார் கோட்டு வாங்கி நான் கொண்டு வாங்கி வரலையா வந்து பார் Jimba, Jimba.

இருந்து ஒரு கிலோ சைக்கிள் சாப்பிட்டேன் இப்போ அது சொல்ற அந்த வேணை எப்படிடா பணக்காரானா அது உயிர போற விஷயங்க அது சொல்ல கூடாதுங்க உயிரே போனாலும் பரவாயில்லை சொல்லுடா நான் பணக்காரனா அது வந்துங்க சொல்றா அன்னைக்கு ஒரு நாள் கூட்டு ரோட்ல ஒரு கார் வேகமா வந்துட்டு இருக்கு அண்ணன் எதிரில் வேகமா வந்துட்டு இருக்காரு

வாங்க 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 உட்காருங்க சௌக்கியமா இருக்கீங்களா கொடிய பூச்சின்னு பார்த்தாலே தெரியல ஆமா என்ன விஷயம் நம்ம பையனை பார்க்கலாம் தான் வந்தேன் நம்ம பையனா ஓ என் பையன் வேணும் பாக்கணுமா அவர்கிட்ட கொஞ்சம் தனியா பேசணும் வந்துட்டான தனியா பேசணுங்க தனியா பூசா ஒரு ஹோட்டல் கட்டுறோம் அங்க ஒரு பதினொரு மணிக்கு வந்து பாக்க சொல்ல சாரு நீ வரல நீ இப்ப வண்டி அனுப்ப வந்துடுற வணக்கங்க வணக்கம் வணக்கம் பதினோரு மணிக்கு வர சொன்னீங்களே

நீங்க என்ன பண்ணுறீங்க ஒரு நாலு மணிக்கு டேய் நேற்று புதுசாக ஒரு அங்க அங்கே அங்க அங்கே பேசிக்கோ எது எப்போ எப்படி மாறினே சொல்ல முடியாது நாலு மணி சொல்லிட்டு நாங்க

நாங்கள் இன்னா ரேஞ்சில இருக்கிறோம் நீங்கள் எங்களை பார்க்கணுன்னு காலையில் வந்தாலே சாயந்தரம் தான் பேச முடியுது இந்த நிலைமையில பொண்ணை வேற கட்டிக்கணும்னு கேக்குறீங்க இல்லை தெரியாம தான் கேக்குற புரியாமல் கேட்குறீங்களா இல்லை ஆர்வ கோளாரா இல்லை தான் புச்சி போச்சா என்னா அவரை போய் பைத்தியங்கீத்தின்னு சொல்லிட்டு இருக்க இந்த ஊர்லேயே அவர் தான் ரொம்ப நாணய அவரே நம்மகிட்ட சொல்லிக்கிறாரு ஏதோ வந்து கேட்குறாரு இல்லைன்னா என்ன வாங்க முடியும்னு போக போறாரு நீங்க போங்க என்ன செக்கு ராஜாவே அவுட்டு ஊத்தி மூட்டு வேற ஆட்டத்தை பாரு ஊத்தி வா